Hi friends, welcome to my channel. Today தமிழ்நாடு GK கொஷின்ஸில் உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்க ஸ்பெஷல் கொஷின்ஸ் என்னென்னு தெரியணுமா? வீடியோக்கு போகிறது மாதிரி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Which of the following ancient Tamil kingdoms came to known from Sangam literature? உங்கள் ஆன்சர் சோழாவா, சோழ, சேர, பாண்டியா, இல்லை எல்லாருமேவா? சங்கம் லிட்ரேச்சரில் இருக்கிற கிங்டம்ஸ் எது ஃப்ரெண்ட்ஸ்? கண்டிப்பாக ஆல் ஆஃப் the above தான். ஏன்னா சோழ, சேர, பாண்டியன்னா சும்மாவா என்ன? History of ancient Tamil kingdoms, Chola, Chera and Pandya came to be known from Sangam literature, friends. அடுத்த கொஸ்டின் போகலாம். Where was the first Tamil Sangam held? எங்கே முதல் தமிழ் சங்கம் நடைபெற்றது? மதுரையா, காப்பாட்புறமா, காவேரிப்பட்டினமா, குரலா? ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஆன்சர் மதுரையாக இருந்தால் கரெக்ட். தமிழுக்கு பேர் போன மதுரைக்கு எல்லாமே அங்கே தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. The first Tamil Sangam was held to south of Madurai under the patronage of Makirthi the Pandian king. Pandian கிங்கால் தான் முதல் தமிழ் சங்கம் நடக்கப்பட்டது. அதுவும் எங்கன்னா மதுரையில். Which of the following book is considered as the Odyssey of Tamil poetry? Tamil போய்ட்ரியோட உயிர் மொழின்னு வச்சுக்கலாமா? அதுனா என்னன்னு கேட்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். திருக்குறளா, மணிமேகலையா, சிலப்பதிகாரமா, சீவக சிந்தாமணியா? உங்கள் ஆன்சர் மணிமேகலையாக இருந்தால் correct. Manimekalai is a quintessential of an எபிக்ன்றாங்க. சிலப்பதிகாரம் <clears throat> written by Seethalai Sathanar தான் சிலப்பதிகாரத்தை எழுதினவர் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கொஸ்டின் போகலாம். Which of the following was the capital of early Cholas? Early முன்கூட்டி இந்த சோலாஸ்க்கு கேபிட்டல் எதுன்னு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? மதுரை, கரூர், காவேரிப்பட்டினம், உறையூர். உறையூர் அதுதான் ஆன்சர் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எஸ், உறையூர். உறையூர் நவிய லொக்காலிட்டி இன் திருச்சி. திருச்சிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி ஒரு பேர் இருந்திருக்கு. Was the capital of early Cholas. It was famous for its cotton trade. Friends, இந்த மாதிரி வீடியோஸ் தொடர்ந்து பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you so much.